ஓம் பூச்சியாய ராகவேந்தராய சத்திய தர்ம ரதாய ச பஜதாம் நமதாம் காமதேனுவே ஸ்ரீ ராகவேந்திரர் புட்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க குருவே துணை ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம் கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சனி பகவானுடைய வக்கர நிலைப்பாடுகள் என்ன வக்கரம்னா என்னங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகங்களும் பயிற்சி கூடிய அமைப்பு அப்படின்னு இருக்கு இப்போ வருடந்தோறும் பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒரு ஆண்டு சனி பகவான் ரெண்டரை ஆண்டுங்க இப்போதான் வந்து ஒரு ரெண்டு மாதம் வந்து ஆகுது சனி பகவான் வந்து மகரத்தில் இருந்து கும்பத்துக்கு பயிற்சி ஆகியிருக்கார் இந்த பெயர்ச்சியில் வக்கரம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு கிரகங்களுக்கு உண்டு அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு ஐந்தாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் கட்டத்தில் வக்கரமாகிறார் அப்ப இந்த ஆயுள்காரகன் தொழில்காரகன் பதினொன்று பத்துக்கு அதிபதியான சனி பகவான் அதாவதுங்க மகரத்திற்கும் கும்பத்திற்கும் அதிபதி எதுனா சனி பகவான் தான் ஒரு ராசி கட்டத்திற்கு மேஷம் முதல் உங்களுக்கு மீனம் வரை ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் அதனுடைய கிரகம் அதனுடைய ஆளுமைத்தன்மையை கொண்டுதான் செயல்படும் அப்ப சனி பகவான் வந்து முழுக்க அதனுடைய அதிபதியாக விளங்கக்கூடியது மகரம் கும்பம் இந்த சனி பகவான் இப்போ கும்பத்திலேயே ஆட்சி பெற்று மூல திரிகோணமாக மிக சிறப்பாக இருக்காருங்க அதுவும் காலப்புருஷனுக்கு பதினோராம் பாவத்தில் இருக்கிறார் இந்த சஞ்சாரிக்க கொ கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வக்ரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஐந்தாம் இடத்திற்கு அதாவது மிதனத்திற்கு சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலகட்டத்தில் நிவர்த்தி அது வந்து ஒன்பதாம் பாவத்துக்கு வருதுங்க நிவர்த்திங்கிறது வேற வக்கரங்கிறது வேற வக்கரம் அப்படிங்கும் போது இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய நிலைப்பாடு வைத்த சனி பகவான் கதி அடைகிறார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்ப இந்த வக்ரகதினா என்னங்க அப்படின்னா அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலன் கொஞ்சம் பின்னோக்கி தரப்படுகிறார் அப்படின்னு அர்த்தம் என்னங்க பின் நோக்கி அப்படின்னா நல்லது விஷயமாக இருக்கட்டும் அல்லது ஒரு தாமதமான விஷயம் ஒரு தீய செயலாக இருக்கட்டும் ஒரு தீமையான விஷயங்கள் ஒரு எதையுமே வந்து டிலே பண்ணி இன்னும் கொடுப்பார் அப்படிங்கிறது அப்போ ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் பதினோராம் பாவத்தில் இருக்கக்கூடிய கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மகரத்தை நோக்கி பின்னாகணி நகர்றார் ரிவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அரைச்சு இந்த வக்கரம் வந்து நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது உண்டு அப்போ இந்த வக்ரம் அப்படிங்கிற காலகட்டத்தை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க முதல்ல வந்துட்டு வக்கரமாக அடையக்கூடிய மாதம் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதாவதுங்க தமிழுக்கு ஆணி பதினைந்தாம் தேதி வந்து உங்களுக்கு வக்கரமாகிறார் இது நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் பதினஞ்சாம் தேதி கிட்டத்தட்ட நாலரை மாதம் பயணிக்கிறார் எங்கங்க மகரத்துடைய பலாபலம் பலாபலனும் கும்பத்தின் சேர்த்து தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல போறோம் சோ புரட்டாசி தமிழுக்கு வந்து புரட்டாசி இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் நிவர்த்தி அடைகிறார் அப்ப வக்ரம் எப்போ கதியாகிறார் எப்ப நிவர்த்தி ஆகிறார் அதற்கு என்ன சொல்யூஷன் அதற்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் நம்ம மேஷம் முதல் மீனம் வரை பொறுமையாக ஒவ்வொரு அவங்கவுங்க வீட்டில் நாலு ராசி இருப்பீங்க அஞ்சு ராசிக்காரங்க இருப்பீங்க எல்லாருமே கேட்டு தெரிஞ்சுக்குங்க மீண்டும் வந்து நம்ம சனி பகவான்கிறத முக்கியமான ஒன்பது கிரகத்தில் ஒரு அற்புதமான கிரகம் எல்லா விஷயத்தையுமே ஒரு படிப்பனையை கொடுக்கக்கூடியவர் நேர்மையை கொடுக்கக்கூடியவர் ஒரு நியாயம் போட்டு இப்படி தான் அப்படிங்கிற ஒரு நிர்ணயமாக பேசக்கூடிய ஒரு கிரக அமைப்பு அந்த கிரகத்துடைய ஆளுமைத்தன்மை என்னென்னா ஆயில் தொழில் மற்றும் மற்ற எல்லா விஷயத்தையும் எந்த மக்களிடையே ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கம்யூனிகேஷனே சனி பகவான் தான் அப்போ அந்த சனி பகவானுடைய காலத்தையும் நிவர்த்தியையும் பரிகாரத்தையும் மேஷ முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் கேட்டு தெரிஞ்சுக்குங்க இந்த பதிவை வந்து தொடர்ந்து பாருங்க ஒவ்வொரு ராசிக்காரங்களும் பயன்பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு உங்களுடைய இந்த காலகட்டங்கள் இந்த நாலு மாத காலகட்டங்கள் என்ன பலாபலன் தருது சனி பகவானுடைய காலகட்டத்தில் நமக்கு நல்லது கிடைக்குதா கெட்டது கிடைக்குதா அல்லது இன்னும் உழைக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து ஒவ்வொரு ராசி ராசிக்காரங்கள கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம் தனுசு ராசி நாயர்கள் தனுசு ராசி மிக அற்புதமான ஒரு நேசிக்கக்கூடியவங்க எதையுமே வழி நடத்தி செல்லக்கூடியவங்க பொறுமையானவங்க ஏன்னா குரு பகவானுடைய ஆதிக்கம் கொண்ட காலபுருஷனுக்கு ஒன்பதாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ச தனுசு மிக அற்புதமான பாவகம் அப்படின்னு சொல்லுவேங்க ஏன்னா குரு ஆதிக்கம் அப்படிங்கிறது அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது குருவோட இடம் அப்படிங்கும்போது எவ்வளவு சிறப்பான அமைப்பு நீங்கள் எதை செஞ்சாலும் ஒரு அருமையாக யோசிச்சு ஒரு புத்தியோட நாலு பேத்துக்கு உபயோகமாக இருக்கணும் உபத்ரவமாக இருக்காம நல்ல விஷயமாக நல்ல வழிகாட்டியாக வழிநடத்தி செல்லக்கூடியவங்க தனுசு ராசி அப்போ தனுசு ராசிக்கு இரண்டாம் இடத்துல இவ்வளவு நாளாக இருந்துச்சுங்க கிட்டத்தட்ட ரெண்டரை ஆண்டுகள் பயணிக்கக்கூடியது தான் சனி பகவான் சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படின்னாவே ஒரு பயம் ஒரு அச்சம் இரண்டாம் இடத்துல இப்போதானங்க இருந்து போச்சு மூன்றாம் இடத்துக்கு கம்யூனிகேஷனுக்கு போயிடுச்சு பயமே இல்லையே அரை பாவகத்தில் மறையக்கூடிய இடம் அப்படிங்கிறது மூன்றாம் பாவகம் அந்த இடத்துக்கு போயிட்டாரேன்னு ஒரு பெரிய மூச்சு விட்டு இருந்திருப்பீங்க இருந்தாலும் பயப்பட வேண்டாம் வக்கரமாக தானே வராருங்க பார்த்துக்கலாம் அதுவும் உங்களுடைய குரு பகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரத்திலேயே வந்து ஒன்றாம் பாதத்தில் அமர்றார் அப்போ குருவும் சனியும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சில சிக்கல்களை கொடுத்தாலும் சங்கடத்தை கொடுத்தாலும் குரு சண்டால யோகம்னே நம்ம யோசிக்கணும் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம மேலோட்டமாக ஜாதகத்தில் கட்டத்தில் பார்க்கும்போது அதில் பயன் தெரியாதுங்க அதை யூஸ் பண்ணி அதில் டெப்த்தாக நம்ம போய் பொழுது என்ன கிரக நட்சத்திர சாரம் வாங்கியிருக்குன்னு பாருங்கள் அதை யோசிக்கும்போது பயப்படாமல் இருக்கலாம் அப்போ ரெண்டாம் இடத்துக்கு நகர்ந்து வரக்கூடிய சனி பகவான் மகரத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் தனுசு ராசி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க கண்டிப்பாக ஒரே விஷயந்தாங்க ஒரு விஷயம் மட்டும் பயம்ப பயப்படாமல் எப்பயும் போல வாக்குவாதம் பண்ணாதீங்க கவனமாக இருங்க பேச்சில் மட்டும் கவனம் மற்றபடி உங்களுக்கு தொழில் தடையோ வருமானத்தில் பீடையோ எதுவும் வராது நல்ல குழந்தைங்க படிப்பாங்க குரு பகவான் இருக்குது ராகு பகவானோட விஷயம் வந்து என்னென்னா தாய் வழியில் தாய்க்கு கொஞ்சம் மருத்துவ செலவு வரும் அம்மாவை நல்லா பார்த்துக்குங்க அம்மாவை நல்லா பார்த்துக்கிட்டாவே உங்களுக்கு அனுகிரகமும் தாயோட அனுகிரகம் என்னதுங்க தெய்வத்தோட அனுகிரகம் கிடைச்ச மாதிரி ஸோ தாயிக்கு எந்த ஒரு இது சுகர் இருக்குதுங்க பிபி இருக்கு அம்மாவுக்கு அப்படின்னா கரெக்டான நேரத்துக்கு மருந்து மாத்திரை எடுத்துக்க சொல்லுங்க அவங்களுக்கு மட்டும் சில தொந்தரவுகளாக கொடுக்கும் அதே போல் குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை இருக்கு பயப்பட வேண்டாம் பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா வக்ரகதி அப்படிங்கும்போது சில விஷ சனி பகவான் அப்படின்னாவே தாமதம் இன்னும் வக்கரமாக இன்னும் தாமதமாக தான் மெதுவாக வந்துவா வந்து உங்களுக்கு சில விஷயங்களை நகர்வில் வந்து பிரச்சனைகளை தான் கொடுப்பாரு பயப்படுற அளவுக்கு இல்லை ஏன்னா குரு பகவான் சப்போர்ட்டு உங்களுக்கு இருக்குது மேற்கொண்டு நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருக்கட்டும் ஒரு புதிய முயற்சி ஒரு புதிய தொழில் இதுக்கு வந்து பயப்படாமல் நீங்கள் இன்வென்ஸ்மெண்ட் பண்ணலாம் அதற்கும் நீங்கள் இந்த நாலரை மாதம் தானேங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் பண்ணுங்கள் அது உங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு உறுதியான அமைப்பை கொடுக்கும் ரெண்டாவது விஷயம் ரெண்டுக்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தொழிலில் மேன்மையை தான் கொடுக்கும் அது வந்து விருத்தியை தான் கொடுக்கும் என்ன உழைப்பு கொடுக்குறீங்களோ அதற்கு ஊதியத்தை பன்மடக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம் இந்த சனி பகவான் வந்து உட்காரக்கூடிய இந்த காலகட்டம் குரு அங்கே நீச்சம் அதனால நீங்க வழிபாடை விட ஒரு தாந்திரிகம் உங்களுக்கு சொல்றேன் வக்ரகதியில் வரக்கூடிய சனி பகவானுக்கு குருவோட இடமாக இருந்து உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுவிற்கு அகத்தி கீரையோ அல்லது வாழைப்பழமோ சனிக்கிழமை கொடுங்க அல்லது வியாழக்கிழமை கொடுங்க அம்மாவாசை தர்ப்பணம் கரெக்டா கொடுங்க ஏன்னா கேது பகவான் கண்ணில இருக்கிறார் அந்த பிரச்சனை உங்களுக்கு குலதெய்வ வழிபாடும் நீங்கள் முன் முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணமும் மிக சிறப்பாக இந்த காலகட்டத்தில் இந்த நாலரை மாதத்தில் நீங்கள் வரக்கூடிய அமாவாசை தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பல ஆண்டுகள் கொடுக்காமல் இருந்த அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணும் இது யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க கவனமாக கேட்டுக்குங்க தனுசு ராசி நேயர்கள் ஏன்னா தனுசுக்கு குரு பகவானுடைய நிலையும் கேது பகவானுடைய நிலையை வச்சு தான் இந்த நிவர்த்தி காலத்தில் என்னென்ன நம்ம செஞ்சு சக்ஸஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த தோஷ கழிவு இந்த முன்னோர்களுடைய சாபக்கேடெல்லாம் எடுக்கக்கூடிய அமைப்பு இந்த அமாவாசை வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் நல்ல ஒரு பிரசித்த பெற்ற நீர்நிலையில் இருக்கக்கூடிய கோயிலை போயிட்டு தர்ப்பணம் நீங்கள் முறைப்படி கொடுங்க அப்படி இல்லை அப்படின்னா தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பு எங்கள் ஃபேமிலியில் இல்லைங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்தால் நீங்கள் குலதெய்வ வழிபாடை எடுங்க அப்போ சிறப்பாக இருக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு நல்ல ஒரு படையல் போட்டு பொங்கல் வச்சு தேங்காய் பழமெல்லாம் உடச்சி ஒரு நாலு பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணி சிறப்பாக நீங்கள் ஒரு நாள் அரை நாள் ஸ்பெண்ட் பண்ணி செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த அமாவாசையில் நீங்கள் மூன்று மாத காலகட்டத்தில் நீங்கள் செய்யுங்க சிறப்பாக இருக்கும் பக்கர நிவர்த்தியில் வரக்கூடிய உங்களுக்கு சனி பகவான் மகரத்திற்கு வரக்கூடிய சனி பகவான் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை நீக்கும் நான் வந்து அரசு அரசியல் சார்ந்து இருக்கிறேங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்களும் இதே வழிபாடு தான் எல்லா குடும்பத்திற்கும் இந்த வழிபாடு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் கண்டிப்பாக உங்களுக்கு சில தடைகளை அரசிலேயோ அரசு துறையிலேயோ இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கும் அதை கவனமாக எடுத்துக்கங்க விவசாய துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல உழைப்பு நிறைய எஃபெக்ட் போட்டால் தான் இந்த காலகட்டங்கள் ரெண்டாம் இடத்து சனி வக்கரம் உங்களுக்கு கொடுப்பாங்க நிறைய வருமானத்தை டக்குன்னு கொடுக்கக்கூடிய கடகடன்னு கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இல்லை அதற்கான கொஞ்சம் சிரத்தை கொஞ்சம் உழைப்ப நீங்கள் கொட்டி தான் ஆகணும் அது வந்து வக்கரகதி உங்களுக்கு இந்த சிறப்பை தான் கொடுக்கும் அடுத்த விஷயம் ஆரோக்கியத்தை கவனமாக இருங்க ஃபுட்டு கவனமாக எடுத்துக்குங்க ஏன்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு கால் சம்பந்தமான தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அதனால் வாக்கிங்லாம் போயிட்டு ஆரோக்கியமாக எடுக்கக்கூடிய மெடிசனை கவனமாக எடுத்துக்குங்க இது எல்லா தனுசு ராசி லக்னமாக இருந்தாலும் சரி ராசிக்காரங்களுக்கு இந்த நாலரை மாதம் பீரியடில் சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு நோய் நொடியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சின்ன இடர்பாடுகள் இருக்கும் கவனம் தேவை ஆரோக்கியத்தில் நல்ல கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக பயன்படுத்திக்கிங்க நீங்கள் எந்த கோயிலுக்கு போனால் எனக்கு இந்த நிவர்த்தி கிடைக்கிங்க இந்த இந்த காலகட்டத்தில் நான் என்ன சாமி கும்பிடலாம் அப்படின்னா உங்களுக்கு ஜீவ சமாதி வழிபாடு சிறப்புங்க தக்ஷணாமூர்த்திக்கு நீங்கள் ஒரு சிறந்த ஒரு அமைப்பு ஏன்னால் குரு வந்து தக்ஷணாமூர்த்தியாக இருக்கக்கூடிய அமைப்பு சிவனுடைய அனுகிரகத்தையும் அவருடைய அந்த தியான கோலத்திலேருந்தான் இருக்கிறது தட்சிணாமூர்த்தி குரு பகவானாக இருக்கக்கூடியது நவகிரகம் ஸோ தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் வழிபாடு எடுக்கும் பொழுது ஒரு வஸ்திரம் வச்சு ஒரு படையல் போட்டு வியாழக்கிழமை நீங்கள் இந்த வழிபாடு எடுங்க தொழில் சிறப்பாக இருக்கும் நீங்கள் புதிய முயற்சிகள் இந்த வக்ரக நிவர்த்தி காலத்தில் எடுக்கும்போது சனி பகவான் சப்போர்ட்டாக கொடுப்பார் வாய் வார்த்தையிலும் வெளியில் வந்து நீங்கள் பேசக்கூடிய சொல்லிலையும் மட்டும் கவனம் தேவை மற்றபடி குரு பகவானுடைய தட்சிணாமூர்த்தி வழிபாடு எடுங்க அப்படிங்கிறத சிறப்பாக நீங்கள் வச்சுக்கணும் இது எந்த கோயில் அப்படின்னா சிவன் பிரசித்த பெற்ற கோயிலில் இருக்கக்கூடிய வடக்கு பார்த்து இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க மேப்பில் போட்டோ அல்லது உங்கள் வீ ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரசித்த பெற்ற கோயிலில் இருந்தாலும் நீங்கள் வழிபாடு எடுத்துக்குங்க அற்புதமான காலமாக இருக்கும் தொழில் மேன்மை ஆரோக்கியம் செல்வ வளம் எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய பீரியடு இதை பயன்படுத்திக்கிங்க எல்லா தனுசு ராசி நேயர்களுக்கும் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தோடு விடைபெறுகிறேன் வாழ்க வளமுடன் சிவாய நம திருச்சிட்டம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்ததற்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்